Hi friends, welcome to golden money savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கையில் அமௌண்ட் இருந்தால் நகை எடுக்கலாமா இல்லை கோல்டு லோன் இருக்கிறதுக்கு அமௌண்ட் கட்டி வைக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ என்னோட ஆப்ஷன்ஸ் நான் வந்து முடிவு பண்ணுற விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என் கையில் ஒரு அமௌண்ட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நான் நகை எடுக்கிறதுக்கு தான் இப்போ ப்ரிப்பேர் பண்ணுவேன். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முன்னாடியும் நான் அந்த மெத்தடு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். என் கையில் அமௌண்ட்டுன்னு ஒரு விஷயம் வந்துருச்சு, இப்போ சீட்டு போட்டோ இல்லை குலுக்குச்சிட்டோ எழுச்சிட்டோ இந்த மாதிரி போடுவோம்ல, அந்த மாதிரி போட்டு என் கையில் ஒரு பெரிய அமௌண்ட் வருது, ஒன் லேக் டூ லேக்ஸ் வருதுன்னா கண்டிப்பாக நான் போய் நகை தான் எடுப்பேன். நகையை எடுத்து அந்த நகையை அடகு வச்சு கூட நான் எனக்கு தேவையான எமர்ஜென்சிக்கு நான் யூஸ் பண்ணிப்பேன். நகை ஆல்ரெடி இருக்குது, அடகுல இருக்குன்னா நான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் கட்டுறதுக்கான ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ வந்து இப்போ நம்ம ஒருத்தவங்ககிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னா வட்டி காசை கொடுக்கறத காட்டிலும் கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கொடுக்கறது வந்து பெரிய விஷயம். ஒரு லட்சம் வாங்கியிருக்கோம்னா இருபதாயிரம் வாங்கிக்கோங்க, எண்பதாயிரத்துக்கு மட்டும் வட்டி வாங்கிக்கோங்க, அப்புறம் ஒரு இருபதாயிரம் வாங்கிக்கோங்க, அறுபதாயிரத்துக்கு மட்டும் வட்டி வாங்கிக்கோங்க, வட்டி மட்டும் அந்த மாதிரி கட்டிக்கலாம் நம்ம. ஸோ இது வந்து நம்மளோட கொடுக்குற பர்சனை பொறுத்து, அதாவது வட்டிக்கு வாங்குற இடத்த பொறுத்து நான் சொல்கிறேன் இந்த வட்டி விஷயத்துக்கு மட்டும். மற்றபடி நகையாக இருந்துச்சுன்னா நம்ம நகையை அடகு வைக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்ட முடியும், அதை யாருமே ஸ்டாப் பண்ண முடியாது. இதுவே வட்டிக்கு வாங்கினோம்னா அவங்களோட சம்மதம் இருந்தால் மட்டும்தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கொடுக்க முடியும், இல்லைன்னா கொடுக்க முடியாது. ஸோ அதனால் என்னை பொறுத்த வரையும் நகை அடகு வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக வந்து ரெண்டையும் மேனேஜ் பண்ண முடியும், அசல் கட்ட முடியும். சீட்டு போட்டிருக்கு, அந்த குலுக்கு சீட்டில் வர்ற அமௌண்ட்டை எடுத்து நகை எடுத்தால் ஓகே, இந்த அடகு வச்ச நகையை மேனேஜ் பண்ணி திருப்ப முடியும் ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தால் மட்டும் இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் எந்த பர்பஸ்க்காக ஒரு சீட்டு போட்டிருக்கீங்களோ, அதாவது ஏழை சீட்டு குலுக்கு சீட்டு போட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு ரெ ரெடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அதை வந்து நீங்கள் அந்த நகை கடன் அடைக்கிறதுக்கோ இல்லை உங்களுக்கு தேவைப்படுற எமர்ஜென்சிக்கோ யூஸ் பண்ணிக்கோங்க, நகை எடுக்க வேண்டாம். ஸோ நான் வந்து பயன்படுத்துகிற மெத்தடு இப்படி தான் பயன்படுத்துவேன். எனக்கு ஒரு வருமானம் வருது அப்படின்னா அந்த வருமானத்தில் என்னால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு அசல் கட்ட முடியும். அது வந்து ஃபிக்ஸ் கிடையாது, நீங்கள் அசல் கட்டியே ஆகணும்னு சொல்லிட்டு கோல்டு லோனை பொறுத்தவரையும் கிடையவே கிடையாது. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலான்ற, ஏன் அதை யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க? ஒரு லட்சத்துக்கு வச்சுருக்கோம்னா ஒரு லட்சம் ரெடி பண்ணணும்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒன் இயர் சும்மாவே இருக்கிறதுக்கு ஸோ அதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக முன்னாடியே அசல் கட்ட ஆரம்பிச்சோம்னா அந்த கோல்டு லோனுக்கு அப்போ வந்து கொஞ்சம் அமௌண்ட் குறைஞ்சி இருக்கும், நம்மளுக்கு வட்டியும் குறைஞ்சிருக்கும், சீக்கிரம் அந்த நகையை மீட்கிறதுக்கு நம்ம வந்துட்டு வழி பண்ணிக்க முடியும். ஸோ இங்கிட்டு நம்ம வந்து நிறைய பேர் பண்ணுறது என்ன பண்ணால், கோல்டு லோன் போட்டிருக்கோம் அதனால அந்த நகையை திருப்புறதுக்காக நான் ஒரு சீட்டு கட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். பட் அந்த சீட்டு கட்டுற அமௌண்ட்டு கைக்கு வந்துச்சுன்னா, மேபி என்னோட ஐடியா வச்சு நான் சொல்கிறேன், உங்கள் கைக்கு சீட்டு கட்டுற அமௌண்ட் வந்துருச்சு, ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்சம் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் போய் நகை எடுக்கலாம். நகையை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த நகையை கொண்டு போய் அடகு வச்சு நீங்கள் எந்த நகை திருப்பணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நகைக்கு நீங்கள் போய் கட்டி வைக்கலாம், கட்டி அந்த நகையை திருப்பலாம். ஆனால் அந்த நகை கட்டுற அளவு அமௌண்ட் உங்களுக்கு வந்துட்டு வருமா? ஏன்னா நீங்கள் ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சீட்டு போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு லட்ச ரூபாய்க்கு அடகு வச்சிருக்கீங்க. அப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வந்துட்டு அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போய் இது பண்ணால் உங்களுக்கு ஒரு ஒன்றரை பவுன் தான் இப்போ உள்ள அமௌண்ட்டுக்கு கிடைக்கும். அப்போ ஒன்றரை பவுனை நீங்கள் திரும்ப அடகு வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாலாம் கிடைக்காது, எனக்கு தெரிஞ்சு ஒரு அறுபது எழுபதாயிரம் அவ்வளோதான். அதுவே அதிகம் தான். ஒன்றரை பவுன்றனால அறுபது அவ்வளோதான் கிடைக்கும். ஸோ அப்போ வந்து நீங்கள் ஒரு லட்ச ரூபாய்க்கு அடகு வச்சிருக்க பொருளை எப்படி அறுபதாயிரத்துக்கு திருப்ப முடியும்னா, நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் திருப்ப முடியும். எப்படின்னா அந்த ஒன் இயர் கேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒன் இயரில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டி வச்சுருந்தீங்க, ஒரு ஐயாயிரம் மூவாயிரம் ரெண்டாயிரம் பத்தாயிரம் அப்படி கட்டி வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு பார்ட் அமௌண்ட் குறைஞ்சிருக்கும். ஒரு இருபது முப்பதாயிரம் குறைஞ்சிருக்குமா? அப்போ அது ஒரு முப்பதாயிரம் குறைஞ்சிருக்கும். நம்ம அந்த ஒரு நகை எடுத்த நகையை அடகு வைக்கிறோம் பார்த்தீங்களா, அடகு வைக்கிறது மூலமாக நமக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்குதா, அதையும் இதில் கட்டி இப்போ பழசு நம்ம ஓல்டாக வச்சிருந்த நகையை திருப்பிட முடியும். ஸோ இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி இது மூலமாக என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு நகையை வந்துட்டு பழைய நகையை திருப்பிக்கவும் முடியுது, ஒரு நகையை எடுத்த நகையை அடகு வச்சுக்கவும் முடியுது. அது உங்களோட நகை தான். ஸோ எக்ஸ்ட்ரா ஜுவல்ஸ்னு உங்களுக்கு ஆட் ஆகியிருக்கு. ஸோ அந்த ஜுவல்ஸ் அடகுல தான் இருக்குது. ரெண்டு நகை அடகு இருக்கிறதுல ஒரு நகையை திருப்பவும் முடியுது, ப்ளஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நகையை எடுக்கவும் முடியுது. இது உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல, பட் நான் சொல்கிறது தெளிவாக தான் சொல்கிறேன். நகையை அடகு வச்சுருக்கீங்க அப்படின்னா, கையில் கேஷ் இருக்குது அப்படின்னா நீங்கள் போய் நகையை எடுத்துக்கோங்க. நகையை எடுத்துட்டு அந்த நகையை அடகு வச்சு இந்த நகைக்கு கட்டி வச்சுருங்க. அமௌண்ட் எவ்வளோ கிடைக்குதோ அந்த அமௌண்ட்டை வந்துட்டு பழைய நகையை கட்டி வச்சுருங்க. பழைய நகையை கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் அசல் கட்டி இந்த நகையை மீட்டுருங்க. எப்போ நீங்கள் லாஸ்ட்டாக வச்ச நகையை ஓல்டு நகையை மீட்டுருங்க. அப்போ இப்போ புதுசாக இப்போ நீங்கள் அடகு வச்சதுக்கு அடுத்து அந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டி திருப்புறதுக்கு. அப்போ அப்போங்கிறப்போ ஒரு அஞ்சு பவுன் அடகு வச்ச இடத்துல இன்னொரு நாலு ஒரு ரெண்டு பவுனும் மூணு பவுனும் எடுத்து மொத்தமாக எட்டு பவுன் ஆயிரும். ஸோ நகையும் உங்களுக்கு அதிகமாக கிடைச்ச மாதிரி இருக்கும். இப்போ உள்ள கோல்டு ரேட்டில் என்னை பொறுத்த வரையும் இந்த மாதிரி மட்டும்தான் நம்மளால் நகை சேர்க்க முடியும். என்ன என்னை பொறுத்தவரையும் நகையை திருப்பணுமா நகையை எடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து நகையை எடுத்து வச்சுக்கோங்க. நகையை வந்து திருப்புறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டு கட்டி திருப்புங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கு எந்த ஸ்டெப்பும் பண்ணாமல் இருக்கவே இருக்காதீங்க. இந்த நகை நீங்கள் அடகு வச்ச நகை ஒன்றுமே இல்லாமல் வீணாக போயிடும். ஸோ அதனால் ரெண்டு இதில் பெஸ்ட்டு ஆப்ஷனாக நான் சொல்கிறது நகையை சேர்க்கணும். அந்த வழியை தான் நான் ஃபஸ்ட்டு எடுப்பேன். ஸோ அதனால் நான் கையில் அமௌண்ட் இருந்துச்சுன்னா நகை தான் எடுப்பேன். சொன்னதே ரிப்பீட்டடாக சொல்கிறேன்னு மட்டும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இதை நான் ரொம்ப அழுத்தமாகவே சொல்கிறேன். என் கையில் அமௌண்ட் இருந்துச்சுன்னா நான் போய் நகை தாங்க எடுப்பேன் இப்போ உள்ள கோல்டு ரேட்டில். ஸோ அந்த மாதிரி நகை எடுத்தனால தான் என்னாலையும் ஒரு குறிப்பிட்ட அளவு நகை சேர்க்க முடிஞ்சு. சீரியஸாக வந்து சொல்கிறேன். இல்லைன்னா என்னால் வந்துட்டு ஒரு ஒரு ஐம்பது பவுன் அறுபது பவுனும் சேர்த்துருக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ அந்த அளவு வந்து நான் வந்து எஃபர்ட் போட்டிருக்கேன்னா அதே மாதிரி நகை அடகு வச்சதுக்குமே நான் எஃபர்ட் போட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டு கட்டி நிறைய டைம் நான் வந்து நகையை எடுத்திருக்கேன். அதாவது மூணு லட்சத்துக்கு வச்சுருக்கேன்னா ஒரு ஒன்றரை லட்சம் அந்த மாதிரிலாம் கட்டி நான் நகையை எடுத்திருக்கேன். நகையை எடுத்துட்டு திரும்ப வந்துட்டு அதை வந்து திரும்ப அடகு வைக்கிற பர்பஸ்க்கு யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்மளால் பண்ண முடியுன்றதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து நகை அடகு இருக்குது அப்படின்னா அதை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுறதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய சீட்டு போட்டிருக்கீங்களா, அந்த அமௌண்ட்டை எடுத்து நகை எடுக்கிறதுக்கு பாருங்கள். இல்லை இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டியும் வச்சு என்னால் அந்த நகை தேவைப்பட்டு திருப்பணும்னா நீங்கள் எடுத்த புது நகையை அடகு வச்சுக்கோங்க. இதை தான் நான் முன்னாடியிலேருந்தே சொல்லிட்டு வரேன். அது வேறு வேறு மாதிரி நான் சொல்கிறேன், எனக்கே புரியுது. பட் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக அது வேறு வேறு எக்ஸாம்பிள் வச்சு நான் சொல்லிட்டு இருக்கேன். தயவுசெய்து நகை எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரெடி கேஷ் கொண்டு போய் எடுக்கிறதுங்கிறது வேண்டாம் தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு ரெடி கேஷில் போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அதில் ஒரு ஐயாயிரரூவா பத்தாயிரரூவானாலும் லாஸ் ஆகும். ஸோ அதனால் அந்த அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணி வச்சுட்டு ஆஃப்டர் லெவன் மந்த்து கழிச்சுட்டு வேஸ்டேஜே இல்லாமல் எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஸ்டெப்பு ஃபாலோ பண்ணலாம். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நகை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துக்கு ஒரு நகையும் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு ஒரு நகை இருக்குனாங்க. சம்பளம் வந்து முப்பதாயிரம் வாங்குறாங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் சீட்டு என் கையில் அமௌண்ட் இருக்குக்கா, இப்போ நான் நகையை திருப்பட்டுமா நகை எடுக்கட்டுமான்னு கேட்டிருந்தாங்க. என்னை பொறுத்தவரையும் என்னோட சாய்ஸ் நகை எடுக்கிறது தான் நான் சொல்லுவேன். ஸோ ஐம்பதாயிரம்ன்றப்ப கண்டிப்பாக ஒரு முக்கால் பவுன் கிட்ட தான் எடுக்க முடியும். பட் நீங்கள் இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டு உங்களால் வேறு ஜுவல்ஸ் எது வீட்டில் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை அடகு வச்சு நீங்கள் வந்து பெரிய நகையாக எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு வந்து ஏற்கனவே அடகு வச்ச நகையவே என்னால் திருப்ப முடியல, நான் அந்த அதுக்கு எந்த ஸ்டெப்பும் எடுக்க முடியல, இன்னும் என்னை அடகு வைக்க சொல்கிறீங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்க வேணாம். உங்களால் முடியுன்ற பட்சத்தில் அந்த எக்ஸ்ட்ரா வந்து ஜுவல்ஸ் எடுக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஒரு அமௌண்ட் ரெடி பண்ணுறதுக்கு வந்துட்டு அடகு வச்சுக்கோங்கன்னு நான் சொன்னேன். அது முடியலன்னா அதை இக்னோர் பண்ணிருங்க. பட் ஐம்பதாயிரம் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த ஐம்பதாயிரத்துக்கு என்ன ந என்ன நகை எடுக்கணும்னு நீங்கள் பிளான் பண்ணுறீங்களோ அந்த நகை எடுத்துக்கோங்க. இல்லை என்னை பொறுத்தவரையும் நகை எடுக்க உங்களுக்கு வந்துட்டு குட்டி பொருளாக எடுக்கிறதுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னா காயினாக எடுத்துக்கோங்க. ஸோ காயினை எடுத்து வச்சாலும் அதுவும் பெஸ்ட்டாக போகுது. சில க பேங்க்ல காயினுமே அடகுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு லட்சத்துக்கும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கும் நீங்கள் எப்படி நான் அந்த ரெண்டு நகையும் திருப்பலாம் அப்படிங்கிறதுக்கு என்னோட டிப்ஸாக நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் முப்பதாயிரம் ரூபா நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க. ஸோ முப்பதாயிரம் ரூபாயில் உங்களுக்கு வீட்டு செலவு, வாடகை எல்லாமே சேர்த்து ஒரு பதினஞ்சு அந்த மாதிரி வந்தாலும் பேலன்ஸ் பதினஞ்சு இருக்கும். அதில் ஒரு சீட்டு போடுறதுக்கு உங்களுக்கு ஒரு பத்து அந்த மாதிரி போனாலும் என்னை பொறுத்தவரை ஒரு அஞ்சு ரூபா கூட நீங்கள் ஈஸியாக வந்து அமௌண்ட்டை எடுத்து வைக்க முடியும். என்னோட கணிப்பில் நான் சொல்கிறேன். உங்களுக்கு இல்லை ஏகப்பட்ட செலவுகள் இருக்குன்னா அதை நீங்கள் தான் ஃபேஸ் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு தான் அதோட டீட்டெயில்ஸ்லாம் தெரியும். ஸோ என்னை பொறுத்தவரையும் ஒரு பதினஞ்சு ரூபா வீட்டுக்கு, பதினஞ்சு ரூபா வந்துட்டு நம்ம சேவிங்ஸ்க்கு அப்படின்ற பட்சத்தில் ஒரு பத்து ரூபா நீங்கள் வந்துட்டு ஒரு சீட்டு அந்த மாதிரி போட்டிருக்கீங்கன்னா அதுக்குள்ளே போயிடலாம். இல்லை ஐயாயிரம் ரூபாய் சீட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னா அதுக்குள்ளே போயிடலாம். பேலன்ஸ் இருக்க பத்தாயிரம் ரூபாய் வந்துட்டு இந்த அசல் கட்டுறது, கடன் அடைக்கிறது அந்த மாதிரி விஷயத்துக்கு வச்சுக்கலாம். என்னை பொறுத்தவரையும் பத்தாயிரம் ரூபாயில வந்து வீட்டு செலவுகள் பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சொந்த வீடு இருக்குன்னா முப்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் சூப்பராகவே சேமிக்க முடியும். ஸோ நகையை நீங்கள் திருப்புறதுக்கு இந்த முப்பதாயிரம் ரூபாயே என்னை என்னை பொறுத்தவரைக்கும் பெரிய ஒரு கை கொடுக்கும். பட் அதை வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறது இல்லை. இப்போ நீங்கள் சொல்கிறீங்கக்கா எங்கள் வீட்டில் வந்துட்டு அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க, நீங்கள் தான் சொல்லி புரிய வைக்கணும். இப்போ எங்கள் வீட்லேயுமே ஃபஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டுறதுக்கு அவங்க வந்து ஒத்துக்கவே இல்லை. நான் அசல் கட்டி கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஊடால ஊடால நகையை எடுத்து அந்த கட்டின அமௌண்ட்டுக்குள்ள நகை இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்து என் ஹஸ்பண்ட்டை கொடுப்பேன். இது எப்படி திருப்புனா அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்கே அவ்வளோ பெரிய ஆச்சரியமாக தான் இருக்கும் ஃபஸ்ட்லாம் கேட்கும்போது. அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கிற அமௌண்ட்டாக நான் அசல் கட்டி கட்டி வச்சு அதில் வந்துட்டு கட்டின அமௌண்ட்டுக்கு எந்த நகையை எடுக்கணுமோ அந்த நகையை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்து கொடுத்தது என் ஹஸ்பண்டோட ரிங்கு. அடகு வச்சது வந்து ரிங்கு. அந்த ரிங்கை எடுத்து கொடுத்தேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அறுபதாயிரமோ என்னமோ அமௌண்ட்டு கட்டி அவருக்கே தெரியாமல் நான் அந்த ரிங்கை எடுத்து கொடுத்தேன். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நம்ம பிளான் பண்ணும்போது அதுக்கப்புறம் அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் வரவு செலவு பார்க்குறீங்கன்னா உங்களோட வரவு செலவுலேருந்து உங்களால் எவ்வளோ அமௌண்ட்டு சேமிக்க முடியுமோ அந்த அமௌண்ட்டை எடுத்து நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நகைக்கு அசல் கட்டி திருப்பலாம். என்னை பொறுத்தவரையும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம், ஒரு லட்சத்தி இரு ஒரு லட்ச ரூபா. அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு திருப்ப வேண்டியது ஒரு லட்ச ரூபா அதை உள்ள திருப்பலாம். அதுக்கப்புறம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. இல்லை உங்களுக்கு ரெண்டுமே ஒன்று ஒன்று ரவுண்டாக இருக்கணும்னா அந்த இருபதாயிரத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டலாம். ஸோ இந்த மாதிரி டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களோட சாய்ஸில் தான் நீங்கள் உங்களுக்கு உங்களுக்குள்ள அடகுல இருக்க நகைக்கு அமௌண்ட் கட்ட போகிறீங்க. எது வந்து ஃபஸ்ட்டு கட் எடுக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, இப்போ நீங்கள் வந்து நகையை வந்து எப்படி வச்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நாலஞ்சு செட்டு நகை இருக்கா, இதை கொண்டு போய் நான் அடகு வைக்கிறேன்னா இதில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டு கட்டும்போது இதில் எந்த நகைக்கு வந்துட்டு அமௌண்ட்டு கம்மியாக வருதோ அந்த நகையை நான் எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளாக ஐம்பதாயிரம்னா சின்ன செயின் எடுத்துக்கலாம். ஒரு எழுபதாயிரம் எண்பதாயிரம்னா கொஞ்சம் பெரிய செயின் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் இருக்குன்னா அதில் எதில் வந்துட்டு குட்டி குட்டி நகையாக இருக்கும் அந்த நகைக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு அசல் கட்ட பாருங்கள். அப்போ நீங்கள் கட்டி வைக்கும்போது குட்டி குட்டியாக இருக்கும்போது நீங்கள் ஒரு இருபது முப்பதாயிரம் கட்டியிருக்கீங்கன்னா அந்த முப்பதாயிரத்துக்கு தக்கன என்ன பொருள் இருக்கோ அந்த பொருளை மட்டும் நீங்கள் எடுக்க முடியும். உங்களுக்கும் வந்துட்டு ஒரு கான்ஃபிடென்ட் வரும், பரவாயில்ல நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டி ஒரு ஓரளவு நகையை எடுத்திருக்கோம், அதாவது திருப்பாமலே வந்துட்டு அதுலேருந்து ஒரு சில நகைகள் எடுத்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஸோ என்னை பொறுத்தவரையும் இதுதான் நான் டிப்ஸாக சொல்லுவேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் கூட டிஸ்கஸ் பண்ணி அந்த அமௌண்ட்டுக்கு வந்துட்டு ஜுவல்ஸ் எடுக்கலாமா இல்லை நகையை திருப்பலாமா அப்படிங்கிற முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து நீங்கள் தான் அசல் கட்ட போகிறீங்க. நீங்கள் கட்ட தவறி கட்ட தவறிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அந்த நகையும் வீணாயிடும். ஸோ திருப்ப முடியாமல் கஷ்டப்பட்டுருவீங்க. அதனால் உங்களால் கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டுற இது பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் அந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி ஜுவல்ஸ் எடுத்துக்கோங்க. புதுசாக வந்துட்டு அந்த ஐம்பதாயிரத்துக்கு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வந்துட்டு நீங்கள் அதுக்கு அசல் ஐம்பதாயிரத்தை கட்டி வைங்க. எந்த நகை வந்துட்டு நீங்கள் இப்போ ரொம்ப லேட் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு, வட்டி கட்டணும் அப்படின்னு இருக்கிற நகைக்கு நீங்கள் ஐம்பதாயிரத்தை கட்டி வச்சுட்டீங்க அப்படின்னா பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி கூட நீங்கள் ஃபுல் நகையை ரெக்கவரி பண்ணிக்க முடியும். ஸோ என் இதுதான் என்னோட டிப்ஸு. நான் என்னோட சைட்லேருந்து பார்த்தா கண்டிப்பாக அந்த ஐம்பதாயிரத்துக்கு நகை தான் எடுப்பேன். ஸோ இதையும் அழுத்தமாக சொல்லிடுறேன். அப்போ வந்துட்டு ஒரு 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 பவுனோ முக்கால் பவுனோ அரை பவுனோ நமக்கு சேரவும் செய்யுது. ப்ளஸ் எக்ஸ்ட்ரா நம்மக்கிட்ட இருக்கிற நகையோட கொஞ்சம் நகைகளை ஆட் ஆகிட்டு இருக்குது அப்படின்ற ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதனால் சொல்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.